மரணமில்லாமல் மனிதன் வாழ வேண்டும் மண்ணில். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கைங்கிற தத்துவத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் இருக்க வரைக்கும் நீங்கள் உயிரோட இருக்கணும். அப்படி இருக்கணுங்கிற எண்ணத்தை வச்சு நீங்கள் செயல்படணும். அது எப்படி இந்த உலகம் உள்ள வரைக்கும் ஒரு மனிதன் உயிரோட இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரும். நிச்சயமா இந்த உலகம் இருக்க வரைக்கும் இந்த மண்ணில் நீங்கள் உயிரோட இருக்க முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்காக வாழும் வாழ்க்கை அது இந்த மண்ணுலகில் நீங்கள் இருக்கும்போதே மறைந்து விடுவீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திற்காக வாழும் வாழ்க்கை இருக்கின்றதல்லவா, அப்பொழுது நீங்கள் இந்த உலகம் உள்ளவரை நீங்கள் இந்த மண் உலகில் உயிரோடு இருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. உலகத்துக்காக வாழும் வாழ்க்கையில் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்காகவும் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை இந்த உலகம் உள்ளவரை இருக்கும். நீங்கள் உயிரோடு தான் இருப்பீர்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த உடல்தான் மண் மண்ணை விட்டு மறைகிறது, மனிதர்கள் கண்ணை விட்டு மறைகிறது. ஆனால் உங்களுடைய செயல் மனிதர்களுடைய உள்ளத்தில் என்றும் நிறைந்திருக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் உலகத்திற்காக வாழும்போது இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களில் உயிர்களின் நீங்கள் கலந்திருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. அப்பொழுது காற்றிலும் மட்டும் கலந்திருப்பீர்கள் என்பதும் உண்மைதான். மனிதர்கள் மனதில் சிம்மாசனமிட்டு நீங்கள் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்க முடியும்.
பிறப்பு என்பது அற்புதமான விஷயம் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் அந்த அற்புதத்தை அற்புதமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் இருந்தால் நீங்கள் அற்புதமான ஒரு மனிதராக இந்த மண்ணில் வலம் வர வேண்டும். அப்படி மண்ணில் நீங்கள் வாழும்போது மண்ணில் உள்ள உயிர்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது இந்த மண்ணில் உள்ள அனைத்து உயிர்களும் உங்களை நேசிக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த மனித மண்ணுலகில் உள்ள மனிதர்கள் அவன் மறைந்து விட்டான் என்று யாராலும் சொல்ல முடியாது. உடல்தான் மறைகிறது, ஆனால் நீங்கள் செய்த நற்செயல்கள் அவர்கள் உள்ளத்தில் உதயமாகிக் கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சூரியனை யாராலும் மறக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அது இந்த உலகம் உள்ளவரை சூரியன் உதித்து கொண்டேதான் இருக்கும். அப்படி உங்களை மாற்றிக்கொண்டால் நீங்களும் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் சூரியனாக வாழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் மனிதன் சாதாரணமாக வாழும் வாழ்க்கை அது அழகானதாக இருக்காது. சரித்திரம் என்று சொன்னால் பிறருடைய எண்ணத்தில் ஆழமாக பதிந்திருப்பதுதான் சரித்திரமாகும். அப்படி இல்லாதபோது ஒரு மனிதன் சாதாரண மனிதனாகத்தான் வாழ முடியும். நீங்கள் சாதாரண மனிதனாக வாழ வேண்டுமா அல்லது சரித்திர மனிதனாக வாழ வேண்டுமா என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சரித்திரம் படைப்பதே சாதாரண மனிதர்களால் அல்ல. அவன் மற்றவர்களுக்கு மற்ற உயிர்களை நேசிப்பவன் மட்டும்தான் இந்த மண்ணுலகில் சரித்திரம் படைக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.